வணக்கம், நான் சுரேஷ். இந்திய வீடியோ வந்து எங்களோட காரில் வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கார் அவங்க லைசன்ஸ் இருக்குது, ஓட வேணுமென்று ஒரு ஆசைப்பட்டதால் கொண்டு போய் பழக்கினோம். அதுதான் இந்த ஒரு வீடியோ. பாருங்கோ வீடியோ. ஓகே, லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க, அது எங்களுக்கு ஒரு வகை சப்போர்ட் ஆகும். விடு விடு, நீ கையை காட்ட பயந்துடுவான்.
அது பிரச்சனை. அது லைட் போட இல்லை. அது லைட்டு போட இல்லை. ஹெட்லைட் அங்கால் பக்கம் கிடக்கு பாரு, அங்கால் பக்கம் போடும் போடும் போடும்.
இன்றைக்கு எல்லாரும் கார் பழகுறோம் புதுசாக அடுத்து.
தெரிஞ்சு சரி
அப்படி இன்னொரு ரவுண்ட் வாட்டு வாங்க, இன்னொரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க.
என்ன யோசிக்கிறீங்க? என்ன
அப்போ நீ மாறிடு, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வா.
இருக்கணும் இருக்கணும்
பேமாவோட கூட ஸ்லோவாக போங்க. இப்படி தான் அவங்க. ரைட், ரெண்டு பேர் புது டிரைவர் வச்சு பழக்கிறோம். சரி, சுற்றி கொண்டு வராங்க. தம்பி ஒரு மணித்தேலம் முடிஞ்சது, இனி ரங்கி வாங்கோ. ஒன்றரை மணித்தேலம் பழகிற பிளானோ. ம் சரி, வானா கார் ஓடிக்கொண்டு வருது. வாகனம் வருது தம்பி, ஸ்லோவாக போங்கோ. அது தெரியுது, முன் ரோட்டு மட்டும்தான் தெரியலடா.
என்ன
இல்லை சொல்கிறேன் வீடியோவுக்கு
இந்த வீடியோ எடுக்கிறீங்களா?
அகல தெரியவே இல்லை.
அண்ணா இந்த பெஞ்சால போகுமா இதால போகும்?
ஐயா கேள், ஐயா கேள்.
நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு பாதை தானே மோட்டார் சைக்கிள் ஓடி
ஆ இந் இந்தி பென்ஸா கடை, இந்தி பென்ஸ்
அதான் கேட்குறேன்.
மோட்டார் சைக்கிள் ஓடினா உங்களுக்கு பாதை
இந்தி கோட்ஸ் அடிக்கால விட்டு ஹிந்தி பென்ஸ் ஆகடை.
அது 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 நான் எடுப்பேன்டா. அதான்
Vero Kumar, lui guida motore e lo sa in strada. Allora non è pagato patente tre tremilacinquecento.
அப்போ எங்கட சசியோனை கேட்போம்.
எதால எங்கே போகிற?
நீங்கள் எடுத்து விடுங்க, நீங்கள் எடுத்து விடுங்க, நீங்கள் உங்களோட பாட்டுக்கு ஓடுங்க.
முதல் இங்கே ஏறுறா. எங்கே என்ன இடம்,
அந்த அளவுக்கு இறக்கணும் சரியில்லை.
அங்கே இந்த பெஞ்ச்
எது இடம்? கோட்ஸ் கோட்ஸ் அடிப்போம். அப்படியே போய் தான் போகணும்.
வியாரோமா எடுக்காமல் இண்டிபெண்டன்ஸாக எடுத்தீங்கன்னா நல்லா தான்
ம்
சுவா
சுகம்.
ஓ அதுதான்
வியாரோமா எந்த நேரம்
ரவிக்கல் விழுதோ ஐயா தானே.
ரவி இதுக்கேன் ரவி சில நேரத்தில்
நான் இப்போ செகண்ட்லாம் போகிறேன், ஒக்கடிக்கல. அது பழகும்
செகண்டில் போகிறனால
இல்லை, நான் பழகும் புதுவாக்க முடியல. நானும் புதுசானதுக்காக.
செகண்ட் வந்து இங்கே ரவிக்கு ஒன்றாலும் ஸ்லோ பண்ணாலும் நொக்கடிக்க விடா,
செகண்டா
அடிக்க விடா. அது நாங்கள் கிளச்சி மாற்றி போட்டு அவுக்கண்ட ஒரு அப்படியே அடிக்கிறது.
ஆனால் அரைக்கலாச்சியில் வச்சு கூட்டி கொண்டு
அடே இதுக்குள்ளால போய் போவோம், நேரவே போவோம்.
எப்படியே போங்க உங்களோட பாட்டுக்கு.
இல்லை நீங்கள் சொன்னால் நான்
நேர நேர்
இல்லை நீங்கள் போங்க எங்கே நீங்கள் சசிவனே தானே நாங்கள் போக போகிறோம், போய் சேரும்.
எங்கே போனாலும் சரி.
என்ன நாங்கள் சொல்லுவோம் மெல்ல மெல்லமாக போனால்
சரி பார்க்கணும் திருப்பில.
புது பூட்டடா இதுக்கால போய்
சரி.
இல்லை இல்லை எதுக்காக போய் போகணும்? எதுக்காக
அதுதான் கோட்ஸ் அடிக்கல அப்படி நேர் அப்பயும் பேருந்து திருப்பி கேட்டுக்கொண்டு
அது நான் போகிறேன்டா. ஏன்டா இதா இல்லை இதால் போனாலும் இதால் போனாலும் கோர்ட்ஸுக்கு போகலாம்.
ஆ
ஏன்னா ஈரப்பஞ்சா ஈரப்பஞ்சா அப்படிலாம்
ஸ்டாண்ட் இல்லை தானே வீடியோ ஆடும்.
இந்த ஸ்டாண்ட் எடுத்து போய் இது
சரிட்டான் நத்தாரு சோடிச்சிருக்கான், நல்லா தான் இருக்கான்.
ஓ இவங்க இந்த ரோட் ஃபுல்லாக இந்த ஈரப்பேலரும் இல்லை இதுக்கு பேர்.
அது என்னவா இருந்தாலும் இந்த முறை சோடுன ஒரு வித்தியாசம் பாத்தி
இவங்க இவங்க தங்களை சேர்ந்து சேர்ந்து இவங்க தங்களோட ஏரியா தாங்கள்
அந்த மாதிரி ஒரு பந்தல் போட்ட மாதிரி எழுத இதுக்கு ரவிக்கு தான். அதான் ஓந்து வந்து போ நீ கிட்ட விட வேணும் மண்டில் எட்டத்துலேயே வச்சு.
பி
இதுதான் இந்த பலர் மொழி ஓடுறாண்டா கஷ்டம். கும்பம் கண்டு பாயிறாங்க குறுக்க மறுக்க
இல்லை நாங்கள் பி அடிச்சுட்டு விட்றோடா, எங்களுக்கு சேஃப்டி என்ன பி அடி
குறுக்க மறுக்க நடந்து கொண்டே இருக்கான்.
எனக்கு அந்த
என்ன ரவிக்கு உங்க வேற கார் இந்த நீள். சரி வீடியோ அங்கால போய் கொஞ்சம் எடுப்போம். இப்போ பிரேக் பண்ணுவோம். கைதான் உழை ஸ்டாண்டு.
எடுக்கடுதால
சரி நான் இதுக்கால திரும்ப போறியா?
என்ன ஒதுக்க ரவிக்கிறது
கவனம் இதுக்கால ஒழுங்கா வழியே வருவாங்க.
என்ன பிரச்சனைனா இப்போ ஏத்தத்தில் குமார் தான் எடுக்கும். பிரச்சனை உண்டு அதில் வேற போகும்.
அப்போ கொடுத்துட்டாங்க எடுங்க.
என்ன குமார் அதில் ஏத்தம் இருக்கல்லோ நான் கிட்ட தான்.
அப்போ இதில் வச்சு மாற்றுங்க.
அவனுக்கு
இது ஒரு ரோட்டு வேணடா, வெரி க்ளோஸ் இந்த ரோட்டு. இது ஒரு பொல்லாகும் ம்
ஸ்லோவாக எடுத்து எடுக்கணும். அவனும் பிரேக் பண்ணிட்டான். சரி எடு கோணம்.
மதி வா வா.
ரைட், அவன் திரும்ப போகிறான், நீ திரும்ப.
அவன் திரும்பிட்டான், அவன் திரும்ப பார்த்தான் தம்பி. அவருக்கு
உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து வீடியோ எடுத்து கையெல்லாம் உள்ள இதா இது ஒரு பார்க்க என்ன என்ன நம்பர் இந்த பஸ்ஸுகள் வாரம்.
இது நூற்றி ஒன்பது.
ஆ
அங்கே தான் பேரும்.
அது எந்தப்பா அவங்களும் பழகுறாங்களோ பார்த்துடு.
ஆ
ஆனால்
வேலை போகலாமோ ரோட்டு என்ன ஒன் வே தெரிய பார்த்துடு.
ஓம் போ போ போ. அங்கே போகல, திவ்யத்தை இதுக்கெல்லாம் போகுது. அங்காலையும் போகல, நாங்கள் திரும்ப மாறி
ஓ இதுக்கு இந்த வட்டி வட்டி ஓடுறது நல்லா தானே.
வேறு இடம் இருக்கு இப்போ.
நீளம் ஓடுற விட கட்டையக்க வட்டி கொண்டு போய்.
அவங்க அங்காலையெல்லாம் கிடக்குனா நாங்கள் போகணும். இந்த இடம் பற்றி இதான் இந்த வீட்டுக்காரன் இந்த வீடுலாம் நான் பேர் செய்கிறேன்.
ம்
வித்துட்டான அவள் வீடு. இதுதான் முந்தைய அவன் சுதந்திராக்கள் கொண்டு பழக்கிறவங்க விங்கலா சாக்கள்
ம்
பழகுறாங்க மூணு போகிறாங்க. போட போறீங்க வேற ஒரு அதுக்குள்ள
காசோட பண்ணி
நோ நோ நோ
அப்போ போவோமே
ஓ
ம் நான் போவோமா?
சுரேஷ், போட போறீங்க ரோட்டால
ஆ போவோம்.
என்ன
நீ ஐயா கொண்டு விட வேணும்.
அந்த குடும்பமும் சரி.
சிக்கனில் போடு வருது. கொஞ்சம் நீ இடத்த விட்டுட்டு
டே அங்கே போகணும்டா. இதில் திருப்பிடலாம்,
திருவேலா
இதில் திருப்பிடலாம்.
அந்த அந்த காரை பின்னால் போடு, சிக்னல் போட்டு.
அப்புறம் மரத்துகளை பாரு.
ம்
ஓ
ஆம்புலன்ஸுங்க நல்ல வேகமாக தான் இழுத்து கொண்டு வரான்.
அவங்கள அங்கே அங்கே அவுட்ட சாலை இறங்கி வருவாங்கடா.
இந்த சைடு நல்லா லைட் போட்டு காட்டிட்டான் டாடி.
காட்டணும் போடா. அவங்க நாங்கள் திரும்புகிறோம் இல்லை, ஒரே வந்தோம். என்ன காரியம்? அவன் லைட் போட்டால் போடும்.
ஒரு மாதிரி ஓடி வியாமக்கு ஏதாக்கு வந்துட்டோம்.
சரி, நீங்கள் இல்லை அங்கே ஒன்று திருப்புங்க, அதுக்கு திருப்பி விடுங்க. வேறு
இல்லை இல்லை இந்த இது
எதுக்கு
கிளவி
அல்ல அல்லாட்டி இந்த சைட்டுக்கு அடிச்சு விட பாக்கி அந்த அந்த அவன் இருக்கிறான் அவடத்துக்கிட்ட
எவ்வளோ? அதான் அடி,
ஃபார்மசி கிட்ட விடுங்க.
அடி ஃபார்மசி ஃபார்மசி கிட்ட அடிச்சு.
அதான் ஃபார்மசி இல்லை
வங்காளியும் கார் எடுக்கிறார் இங்கே போட்டு.
பீரா வாங்கி கொண்டு வந்து அதுக்கு இருந்து குடிங்களா
காணுமே.
என்ன நல்லா மேலே ஏற்று சைட்டோட.
என்ன மேலே?
ஏண்டா மேலே இல்லை, சைட்டோட விடு.
விட்டாச்சு அதே.
ஆ ஓகே, நேராக்கி.
அவ்வளோதான் காணும் தான்.
ஆமாம், ஓகே.